கோவையில் தனியாக அறை எடுத்து தங்கியிருக்கும் ஐடி ஊழியர்கள் முகத்தை கர்ச்சீப் மறைத்துக் கொண்டு செல்போன், லேப்டாப் திருடிச் செல்லும் மர்ம நபர். அதிர்ச்சியை ஏற்படுத்தும் சிசிடிவி காட்சிகள். கோவை சரவணம்பட்டி, கீரநத்தம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஐடி நிறுவனங்கள் அங்குள்ளன. வெளியூர்களிலிருந்தும் வெளி மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமானோர் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் கீரநத்தம் பகுதியிலுள்ள இளைஞர்கள் தங்கும் விடுதியில் இன்று காலை மூன்று மணிக்கு மர்ம நபர் ஒருவர் முகத்தை கர்ச்சீப் மறைத்துக் கொண்டு ஒவ்வொரு அறைக்கும் சென்று கதவை திறந்து பார்த்து நோட்டமிட்டு பின்னர் அந்த அறைகளில் இருந்து பதிமூன்று மொபைல் மற்றும் ஒரு லேப்டாப் திருடி சென்றுள்ளார். அதன் சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாகி தனியாக தங்கியிருக்கும் மாணவர்கள் மற்றும் ஊழியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அதேபோல இன்று காலை மட்டும் மூன்று தங்கும் விடுதியில் திருட்டு போனதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர். மேலும் இந்த விடுதியில் காவலர்கள் எதுவும் இல்லாததாலும் அதே போல காவல்துறையினர் அப்பகுதியில் ரோந்து பணி செய்யாமல் இருந்ததால் இது போன்ற திருட்டு சம்பவங்கள் அடிக்கடி நடைபெறுவதாக அப்பகுதியில் தனியாக அறைகள் மற்றும் வாடகை வீடுகள் தங்கியிருக்கும் மாணவர்கள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.